கமலம்மா ஹரிதா மேல ரொம்ப கோவமா இருந்தாங்க. 2 நாளா ஹரிதா அவளோட முடி நல்லா இல்லைன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. கமலம்மா என்ன பண்ணாலும் அது சக்சஸே ஆகல. அதனால கமலம்மா ஹரிதா மேல கோவமா இருந்தாங்க. அக்காவுக்கு முடி நீளமா இருக்கு, எனக்கு முடி சின்னதா இருக்கு. ஏம்மா எதுக்குமா எனக்கு இப்படி பண்ணீங்க? ஐயோ கடவுளே, காலையில இருந்து இந்த பொண்ணுகிட்ட எனக்கு சரியான தலைவலி ஆயிடுச்சு. உங்க அக்காவுக்கு சின்ன வயசுல இருந்து முடி அப்படிதாண்டி இருக்கு. அவ அவ தலைக்குன்னு எதுவுமே போடுறதே இல்ல. ஆனா நீ மட்டும் உனக்கு முடி வரட்டும்னு என்னென்னவோ போடுற. எதேதோ எண்ணெய் அது இதுன்னு வாங்கி போட்டு இப்போ என் மேல சொல்றியா? இங்க பாருங்கம்மா, நான் ஒன்னும் சின்ன பொண்ணு கிடையாது, என்ன அப்படி திட்டாதீங்க. ஐயோ, ஏதாவது சொன்னா கோவம் மூக்குக்கு மேல வருது. இங்க பாருமா, உன் முடி இப்படி ஆவறதுக்கு நான் காரணம் கிடையாது. நான் ஒன்னும் கடவுள் இல்ல உன் முடி நல்லா ஆகட்டும்னு வரம் கொடுக்கறதுக்கு. என்னை என்னம்மா பண்ண சொல்றீங்க? ஏதாவது செஞ்சு என் முடிய சரி பண்ணுங்க. சரிம்மா, உன்னோட பிரச்சனை என்னன்னு உங்க அக்கா கிட்ட போய் சொல்லு. அவ உனக்கு ஏதாவது சொல்யூஷன் கொடுப்பா. என்ன ஆள விடுமா, கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க விடு. எனக்கு சமையலறையில சமையல் கூட செய்யணும். சரிங்கம்மா, போங்கம்மா போங்க அப்படின்னு ஹரிதா தன்னோட அம்மாவான கமலம்மாவை அனுப்பி வச்சிட்டா. இப்படி தன்னோட முடிய பார்த்து கவலைப்பட்டுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் தன்னோட அக்காவை பார்க்க போனா. chandrika அந்த நேரத்துல சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தா. தன்னோட தங்கச்சிய பார்த்து, என்னடி, என்னம்மா என்ன தேடி வந்திருக்க, என்ன கதை உந்து? அக்கா, நீங்க முதல்ல பூஜை பண்ணுங்க. ஏய், பூஜை முடிஞ்சு போச்சுடி, வா பேசலாம். ஆமா, என்ன விஷயம்? ஒண்ணு இல்லக்கா, கொஞ்ச நாளா எனக்கு முடி கொட்டுது, அதனால எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, ஏதாவது சொல்யூஷன் கொடுக்கா. பாரு ஹரிதா, கடவுள் நம்மளுக்கு கொடுத்ததை வச்சுக்கிட்டு சந்தோஷப்படணும். எப்பவுமே அமைதியா இருக்கணும், சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், சிரிக்க வைக்கணும். அப்பதானே நம்மளும் நல்லா இருக்க முடியும். மனசுக்குள்ள ஏதோ யோசிச்சுக்கிட்டு மத்தவங்கள பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டு இருந்தா எப்படி? மத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுத்து நம்ம கஷ்டப்படக்கூடாது. என்னக்கா நீ முடி நீளமாவுறதுக்கு ஏதாவது ஐடியா சொல்லுவ பார்த்தா இப்படி உபதேசம் பண்ற? மத்தவங்கள பார்த்து பொறாமப்படுறது, வயித்தெரிச்சல் படுறது இதெல்லாம் எனக்கு எதுக்கு சொல்லு? முடி வர ஏதாவது ஐடியா சொல்லுக்கா. அப்பப்பப்பா, நான் சொல்ல வந்தது அதுதான். இப்படி அது இதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா முடி கொட்டிக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கப்புறம் தலைக்கு எதேதோ தேய்க்க கூடாது. எனக்கு தெரியும்க்கா, உன் முடி நீளமா இருக்குன்னு நீ பில்டப் பண்ற. உன் முடி நீளமா வளர நீ ஏதோ போடுற, எனக்கு நல்லா தெரியும். எங்க நீ சொன்ன மருந்து போட்டு உன்னை விட எனக்கு முடி நீளமா வளர்ந்துரும் அப்படின்னு உனக்கு என் மேல ஜெலசு. உன் மனசுல அப்படிதானே யோசிக்கிற? இப்படி ஹரிதா சொன்ன உடனே chandrikaவுக்கு கோவம் வந்துச்சு. அந்த கோவத்துல ஹரிதாக்கு ஒரு அறை விட்டான்.
வார்த்தை பார்த்து பேசணும். எப்பவுமே நீ நல்லா இருக்கணும் தாண்டி நான் யோசிப்பேன். சும்மா மனசுல தப்பு தப்பா பேசாத. எனக்கு மத்தவங்கள பார்த்து பொறாமையும் இல்ல, வயித்தெரிச்சலும் இல்ல. இப்படி chandrika ஹரிதாவை திட்டிக்கிட்டு இருக்கும்போது கமலம்மா அங்க வந்தாங்க. கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிற ஹரிதாவை பார்த்து, என்ன chandrika, உன் தங்கச்சிய அடிச்சியா என்ன, அழுந்துகிட்டு இருக்கா? பாருமா, இவ எதேதோ பேசுறா. இவளை பார்த்தா எனக்கு வயித்தெரிச்சலாம் ஜலசா. நான் இந்த முடிக்கு ஏதாவது தேய்க்கிறேனாமா? ஆனா இவ வாய்க்கு வந்த மாதிரி பேசுறா. நான் முடிக்கு எதேதோ போடுறேனா, அவளுக்கு சொல்ல மாட்டேங்கிறேன்னு சண்டை போடுறா. உனக்கு நான் சொன்னேன் இல்ல ஹரிதா, சரி வா அப்படின்னு கமலம்மா ஹரிதாவை அங்கிருந்து கூட்டிட்டு போனாங்க. அன்னையில இருந்து ஹரிதா chandrika கூட பேசுறதே நிறுத்திட்டா. ஒரு வாரம் ஆனாலும் அக்கா கிட்ட பேசாததுனால கமலம்மா பார்த்து கவலைப்பட்டாங்க. இங்க பாருமா, ஒரே வயித்துல பிறந்த அக்கா தங்கச்சிங்க, நீங்க இப்படி பேசாம இருந்தா நல்லா இருக்கா? அம்மா சொல்றேன்ல, போய் அக்கா கிட்ட பேசு. நான் அவகிட்ட பேச மாட்டேமா, அவளுக்கு முடி நீளமா இருக்குன்னு திமிரு. நீ கூட அவளுக்கு தானே சப்போர்ட்டு. பாருங்க அவளோட முடி நான் எப்படி நீளமா வளர்த்து காட்டுறேன்னு, அப்ப வருவீங்க என்கிட்ட. ஏன் முடிய பார்த்து அவதான் பொறாமப்படணும். ஏண்டி என்னடி பேசுற, உனக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருக்கா? இப்படி கமலம்மா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹரிதா எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. இப்படி ஹரிதா அவளுக்கு புடிச்ச மாதிரி எதேதோ கிரீமு எண்ணெய்னு கொண்டு வந்து போட்டு முடிய இன்னும் கெடுத்துக்கிட்டா. எதேதோ சப்புங்களை கொண்டு வந்து அரைச்சி தலைக்கு போட்டா. அவளை பார்த்து அந்த ஊருக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு நினைச்சாங்க. கமலம்மாவுக்கு தன்னோட சின்ன பொண்ணான ஹரிதா பண்றது கொஞ்சம் கூட பிடிக்கல. அவ மேல கோவம் வந்துச்சு. இப்படி இருக்கும்போது அவளோட மாமா சீனு வந்தா. ஹரிதா சீனுவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. வாப்பா, உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. சரி உக்காரு, சாப்பிட ஏதாவது கொண்டு வரேன். இல்ல அத்த, அப்பாதான் உங்களை ஒரு தடவை பார்த்துட்டு வர சொன்னாங்க, அதுக்கு தான் வந்தேன். அம்மா chandrika, உங்க மாமா வந்திருக்கான், சாப்பிட ஏதாவது கொண்டு வாமா. அம்மா நான் கொண்டு வரேன், நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஹரிதா கிச்சனுக்குள்ள போனா. ஹரிதாவோட இந்த சந்தோஷத்தை பார்த்து கமலம்மாவும் சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் கமலம்மா கூட சமையல் அறைக்குள்ள போனாங்க. என்னடி உங்க மாமாவை பார்த்த உடனே அப்படி துள்ளி குதிச்சு ஓடி வர? ஆ, மாமா வந்திருக்கிறது என்ன பாக்குறதுக்கு, அதுக்குதான் நான் இங்கிக்கு வந்தேன். ஐயோ ரொம்ப ஆசைதான். இங்க பாருமா, அவன் வந்திருக்கிறது உன்னை பாக்குறதுக்கு இல்ல, உங்க அக்காவை பாக்குறதுக்கு. உங்க அக்காவுக்கும் அவனுக்கும் கல்யாணம் பண்ணலான்னு யோசிக்கிறோம். அப்படி சொன்ன உடனே ஹரிதாவுக்கு கோவம் வந்து அங்க இருக்கிற பாத்திரத்தை தூக்கி கடாசுனா. வெளியே அவங்க மாமா உக்காந்து இருக்கிறான்னு கூட பாக்கல. கமலம்மா தடுத்தாலும் அவளை தடுக்க முடியல. சாப்பாடெல்லாம் கூட கீழே கொட்டிட்டா. அந்த சத்தத்தை கேட்டு chandrika சமையலறைக்குள்ள வந்தா. என்னம்மா என்னாச்சு இவளுக்கு? இவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குமா, என் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறா. ஹரிதா உனக்கு என்னாச்சு?
வேண்டாம், நீ என்கிட்ட பேசாத. எனக்கு உன்னை பார்க்கவும் பிடிக்கல, உங்ககிட்ட பேசவும் பிடிக்கல. இந்த வீட்ல எனக்கு சொந்தமானது எல்லாமே நீயே எடுத்துக்கிற. இப்ப கூட மாமா வந்திருக்காரு, நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா? அம்மா சொன்னாங்க. மாமானா எனக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இப்படி ஹரிதா அங்க இருந்து சந்திரிகாவை பாத்திரத்தை தூக்கி அடிக்க ஆரம்பிச்சா. உடனே கமலம்மாவுக்கு கோவம் வந்து ஹரிதாவை ஒரு அறை விட்டாங்க. ஹரிதா அழுந்துகிட்டே இருந்தா. ஹரிதாவுக்கு சமாதானம் பண்ண அந்த இடத்துல யாருமே இருக்கல. 2-3 நாள் ஹரிதா யாருகிட்டயுமே பேசல. தலைக்கு எதேதோ போட்டதுனால முடியெல்லாம் கூட கொட்ட ஆரம்பிச்சிச்சு. இதனால ஹரிதா தன்னோட அக்கா மேல பகை தீர்த்துக்கணும்னு பார்த்தா. அதுக்காக தன்னோட அக்கா மேல பாசம் இருக்கிற மாதிரி நடிச்சா. அம்மா சந்திரிகா, அடுத்த வாரம்தான் உனக்கு கல்யாணம் வச்சுக்கலான்னு பாக்குறோம். அதனால உனக்கு துணியெல்லாம் வாங்கணும், நகை நட்டெல்லாம் வாங்கணும். அதுக்கப்புறம் ஐயோ அம்மா, அதெல்லாம் விடுங்க, நான் பாத்துக்கிறேன். கமலம்மா சந்திரிகா பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கிக்கு ஹரிதா வந்தா. அம்மா, இவ்வளவு நாளா உங்களுக்கு நான் கஷ்டத்தை கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டேன். அக்கா, நீயும் என்ன மன்னிச்சிடு. அம்மா உங்ககிட்டயும் கோவமா நடந்துகிட்டேன், நீங்களும் மன்னிச்சிடுங்க. இப்பவாவது உனக்கு புத்தி வந்துச்சே. சரி சரி, உங்க அக்காவோட கல்யாணத்தை ரொம்ப கிராண்டா செலிப்ரேஷன் பண்ணும், சரியா? சரிங்கம்மா. ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். அக்காவுக்கு கூட நல்லதாகணும் இல்ல? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் போயிட்டு வரலாமா? ஐயோ இல்லம்மா, இப்பவே போயிட்டு வந்துடலாம். அக்கா, நீயாவது அம்மாவுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுக்கா. சரிங்கம்மா, போயிட்டு வரலாம். தங்கச்சி ஆசையா கேக்குறால, அவ மாறிட்டாமா, ஆசைப்படுறால, போயிட்டு வரலாமா? இப்படி சந்திரிகா சொன்ன உடனே கமலம்மா ஒத்துக்கிட்டாங்க. இப்படி 3 பேரும் சேர்ந்து ஆத்தங்கர ஓரத்துல இருக்கிற கோயிலுக்கு போனாங்க. கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது தண்ணிக்குள்ள அக்காவை தள்ளணும்னு யோசிச்சா ஹரிதா. இப்படி தன்னோட அக்காவை தள்ளணும்னு பார்த்தப்போ அவளே பின்னாடி சாஞ்சு அம்மா கூட சேர்ந்து தண்ணில விழுந்துட்டா. இப்படி 2 பேரும் தண்ணில விழுந்துட்டாங்க. 2 பேருக்கும் நீச்சல் தெரியாததுனால 2 பேரும் தண்ணிக்குள்ள முழுகிட்டு இருந்தாங்க. ஐயோ காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, அம்மா சந்திரிகா காப்பாத்து, காப்பாத்துக்கா, எங்களை காப்பாத்து. நீங்க கவலைப்படாதீங்க, யாராவது இருக்காங்களான்னு நான் பாக்குறேன். அப்பதான் சந்திரிகாவுக்கு அவளோட நீளமான முடி ஞாபகத்துக்கு வந்துச்சு. உடனே அந்த முடிய தண்ணியில போட்டு அவங்க அம்மாவை தண்ணில இருந்து மேல தூக்குனா. அந்த முடிய புடிச்சுக்கிட்டே கமலம்மா தண்ணில இருந்து மேல வந்தாங்க. அதுக்கப்புறம் தன்னோட தங்கச்சிய கூட முடிய புடிச்சுக்கிட்டு மேல வர வச்சு அவளையும் காப்பாத்துனா. இப்படி சந்திரிகா அவளோட நீளமான முடியில தன்னோட தங்கச்சி அம்மாவை காப்பாத்திட்டா. இவ்ளோ பெரிய ஆபத்து நடந்து போச்சுமா. இந்த ஹரிதா என் மேல விழுந்ததுனாலதான் நானும் சேர்ந்து தண்ணில விழுந்துட்டேன். ஏன் ஹரிதா, பார்த்து நடக்க கூடாதா? அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சந்திரிகாவுக்கு கோவம் வந்து, ஹரிதா உண்மை சொல்லு, என்ன சாகடிக்கணும்னு தானே பண்ண? நான் உன் அக்காடி, எதுக்குடி என் மேல உனக்கு இவ்ளோ கோவம்? என்னது, இவ உன்ன சாகடிக்க பார்த்தாளா? ஐயோ கடவுளே, நீ மாற மாட்டியாடி, எதுக்குடி இப்படி பண்ண?
உன்னை பெத்து நானே பெரிய தப்பு பண்ணிட்டேன்டி அப்படின்னு கமலம்மா ஹரிதாவை அடிச்சாங்க. அம்மா, அக்கா, என்ன மன்னிச்சிடுங்க. உனக்கு முடி நீளமா இருக்குன்னு எனக்கு உன்னை பார்த்து பொறாம வந்துச்சு. அம்மா எப்பவுமே என்ன திட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால உன் மேல இன்னும் கோவம் வந்துச்சு. அதனாலதான் உன்னை சாகடிக்கணும்னு பார்த்தேன். அந்த கோவத்துலதான்க்கா உன்னை சாகடிக்கணும்னு பார்த்தேன். ஆனா நீ என் உயிரை காப்பாத்திட்ட. உன்னோட நீளமான முடிதான் என்னையும் அம்மாவையும் காப்பாத்திச்சு. முதல் தடவை என்னோட தப்ப உணர்ந்து நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேக்குறேன். இனிமே எப்பவுமே உனக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டேன். உனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அம்மாவை நானே பாத்துக்கிறேன். ஹரிதாவோட பேச்ச கேட்டு ஹரிதா மாறிட்டான்னு அக்கா அவளை பக்கத்துல கூப்பிட்டு அணைச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்க. இப்படி சந்திரிகாவுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஹரிதா அவங்க அம்மா கூட சந்தோஷமா இருந்தா.
ஹரிதா வயல்வெளிக்கு பக்கத்துல இருந்த மரத்தடியில நின்னுக்கிட்டு நிலத்துல வேலை பார்த்துட்டு இருந்த தன்னோட அக்கா சந்திரிகாக்காக காத்துட்டு இருந்தா. அந்த ஊருக்காரங்க ஸ்ரீஷா மௌனிகாவும் வந்தாங்க. கிண்டலா ஃபீஸ் கட்டாததுனால காலேஜ்ல இருந்து திரும்பி அனுப்பிட்டாங்களான்னு சொல்லி அவமானமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஹரிதா அது எல்லாத்தையும் கேட்டாலும் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தா. நமக்கு எதுக்கு இந்த படிப்பெல்லாம் ஹரிதா? நம்மலாம் ரொம்ப ஏழைங்க. டவுன்ல இருக்கிற காலேஜுக்கு ஃபீஸ் கட்டுறதெல்லாம் ரொம்ப பெரிய வேலை. ஒருவேளை நடுவுல ஃபீஸ் கட்ட முடியலன்னா காலேஜ்ல இருந்து வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அதுக்காக தான் சொல்றேன். நீ கேட்கவே இல்ல. உங்க அக்கா சந்திரிகா சொன்னான்னு சொல்லி டவுன்ல இருக்க காலேஜ்ல சேர்ந்த. காலேஜ் பேக்க மாட்டிக்கிட்டு கொஞ்ச நாள் திங்கு மிங்குன்னு காலேஜுக்கு வந்த. இப்ப பாரு, ஃபீஸ் கட்ட முடியாம மறுபடியும் இந்த கிராமத்திலேயே முடங்கி கிடக்குற. ஆமா, வந்துட்டேன். இப்ப என்ன அதுக்கு? எனக்கு நல்லா படிப்பு வரும்ன்றதால படிக்கணும்னு நினைக்கிறேன். அது ஒன்னும் சும்மா வரல, கஷ்டப்பட்டு படிச்சேன். இப்ப பனிக்காலம், வேலையும் குறைஞ்சிருச்சு, அதுக்குண்டான ஊதியமும் குறைஞ்சிருச்சு, ஃபீஸ் கட்ட முடியாம போயிடுச்சு. எனக்கு ஒன்னும் கவலை இல்ல, வீட்லயே நான் படிச்சுப்பேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது Chandrika அவங்க கிட்ட வந்தா. என்னம்மா ஸ்ரீஷா, மௌனிகா, என் தங்கச்சிக்கிட்ட என்ன தகராறு? அது ஒன்னும் இல்லக்கா, 10வது வரைக்கும் படிச்ச நாங்க நிலத்து வேலை செய்ய வந்திருக்கோம். டிகிரி படிச்சிட்டு இருக்க உங்க தங்கச்சியும் அதே நில வேலை செய்யறதுக்கு வந்திருக்காளேன்னு கேட்டோம் அப்படின்னு மௌனிகாவும் ஸ்ரீஷாவும் சிரிச்சாங்க. அதை கேட்டு ஹரிதா தலை குனிஞ்சு நின்னா. அத பார்த்ததும் சந்திரிகாவுக்கு கோவம் வந்துருச்சு. கோபமா, ஸ்ரீஷா, மௌனிகா, உங்க பல்ல காமிச்சு சிரிச்சதெல்லாம் போதும், போய் வேலைய பாருங்க, போங்க அப்படின்னு சத்தமா கத்துனதும் மௌனிகாவும் ஸ்ரீஷாவும் எதுவும் பேசாம அமைதியா போனாங்க. அக்கா, உனக்கு புடிச்ச கோழி முட்டை கறி செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுக்கா. அவளுங்க அவ்ளோ கிண்டல் பண்ணும்போது நீ எதுக்குடி இவ்ளோ மௌனமா இருக்கற?
அக்கா, அந்த மௌனிகா ஒரு சேறு, அது மேல கல் அடிச்சா என் மேலதான் கரையாகும். அந்த ஸ்ரீஷா ஒரு குப்பை தொட்டி, அவ மேல குப்பைய கொட்டினேன்னா காத்துல அது மறுபடியும் என் மேலதான் வந்து விழும். எனக்கு நானே சேரையும் குப்பையும் மேல போட்டுப்பேனா அக்கா? அந்த அளவுக்கு கூட எனக்கு தெளிவில்லையா? உனக்கு புத்திசாலித்தனம் இருக்குடி, நான் இல்லன்னு சொல்லலையே. அக்கா, அவங்கள பத்தி எதுக்காக நம்ம பேசுறோம்? காலையில எதுவுமே சாப்பிடாம குளிர்ல நிறைய பணம் கிடைக்கும்னு சொல்லி வேலைக்கு வந்த. உனக்காக இப்ப நான் எக் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்க்கா, வந்து சாப்பிடு. அப்படின்னா நீயும் இன்னும் சாப்பிடலையாடி தங்கச்சி? இல்லக்கா, உன்னை விட்டுட்டு இன்னைக்கு சாப்பிட வேண்டான்னு தோணுச்சு. சரி தங்கச்சி, ரெண்டு பேரும் இங்கேயே சாப்பிடுவோம். இப்படி அக்காவும் தங்கச்சியும் மரத்தடியில உட்காந்துக்கிட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டே சாப்பாடும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சாப்பாடும் ஊட்டிக்கிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேரும் சாப்பிடுறது முடிஞ்சுது. தங்கச்சி, நீ வீட்டுக்கு போ, நான் மிச்ச வேலையெல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு வரேன். அக்கா, ராத்திரி வரைக்கும் இருந்துடாதக்கா, அப்ப நிறைய பனி பொழியும், அப்ப குளிரவும் செய்யும், வழியும் சரியா தெரியாது. அதனால கொஞ்சம் சீக்கிரமாவே வீட்டுக்கு வந்துரு. சரிடி, நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா வீட்டுக்கு போ அப்படின்னு சொன்னதும் ஹரிதா அங்கிருந்து வீட்டுக்கு போனா. chandrika வேலைய பாத்துக்கிட்டே இருந்தா. ஹரிதா வீட்ல உட்கார்ந்து தன்னோட புக்கை எடுத்து படிச்சுக்கிட்டு இருந்தா. அந்த ஊரு பெரிய மனுஷன் நாராயணா வந்தாரு.
அம்மா chandrika
அப்படின்னு கூப்பிட்டதும் ஹரிதா வெளியில வந்து பார்த்தான். நாராயணா அவள பார்த்து, நீங்களா? வாங்க வாங்க, இப்படி வந்து நாற்காலியில உட்காருங்க.
உட்கார்றம்மா உட்கார்றேன். முதல்ல உங்க அக்காவை கொஞ்சம் கூப்பிடுறியா?
அக்கா இன்னும் வேலைய முடிச்சிட்டு வரலையே ஐயா.
என்னது, நிலத்து வேலைக்கு போயிருக்காளா? நான் வரேன்னு அவகிட்ட சொல்லியிருந்தேனே. சரிம்மா ஹரிதா, அவ வேலைய விட்டு வீட்டுக்கு வந்ததும் நான் வந்து போன விஷயத்த சொல்லு, சரியா?
ஐயா, நீங்க எதுக்காக வந்தீங்கங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கலாமா?
என்னது இது, chandrika எனக்கு இந்த வீட்டை விக்கிறேன்னு சொன்னாலே அந்த விஷயம் உனக்கு தெரியாதா?
அப்படின்னு சொன்னதும் ஹரிதா ஆச்சரியப்பட்டான். அது எதையும் கண்டுக்காம நாராயணா அந்த இடத்த விட்டு போனாரு. ஹரிதா ஷாக்ல இருந்து மீண்டு வந்து மனசுக்குள்ள, என்னது இது, அக்கா வீட்டை விக்கிற விஷயத்த என்கிட்ட சொல்லவே இல்ல. காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்காக இருக்குமோ? எனக்கு தெரிஞ்சா நான் கவலைப்படுவேன்னு என்கிட்ட சொல்லல. சரி சரி, ராத்திரி அக்கா வீட்டுக்கு வருவால்ல, அப்ப அவகிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி போய் படிச்சுட்டு இருந்தா. அப்படியே நேரம் போய்கிட்டு இருந்துச்சு. ராத்திரி ஆனதும் chandrikaவும் ஹரிதாவும் வீட்டு வெளியில நெருப்பு கொளுத்தி குளிர் காஞ்சிட்டு இருந்தாங்க. அக்கா, ஏங்கா நீ சரியா சாப்பிடவே இல்ல? மனசு ஒன்னும் சரியில்லடி. என் காலேஜ் ஃபீஸ பத்தி நினைச்சிட்டு இருக்கியாக்கா நீ?
எவ்ளோ யோசிச்சாலும் எந்த லாபமும் கிடைக்கல. பெரிய மனசு பண்ணி உன் காலேஜ் பிரின்சிபல் நிறைய டைம் கொடுத்தாரு. ஆனா பணத்தை தான் ஏற்பாடு பண்ண முடியல. என்ன மன்னிச்சிருடி. என்னக்கா நீ என்ன மன்னிச்சிருன்னு சொல்லி கேக்குற? நான் படிக்க மாட்டேன்னு எவ்வளவோ சொல்லியும் கேக்காம நீதான் படிக்கணும்டி தங்கச்சி, நம்ம குடும்பத்திலயும் நல்லா படிச்சு பெரிய ஜாப்ல உட்காந்து எல்லாரும் பெருமைப்படுற மாதிரி காலேஜுக்கு போகணும்னு சொன்ன. பேருக்கு பெருமைக்கு அனுப்பிச்சேன். ஆனா இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு ஃபீஸே கட்ட முடியலையே, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்படியே போச்சுன்னா உன் படிப்பு என்ன ஆகுமோ? எதுவும் ஆகாதுக்கா, நான் வீட்ல இருந்தே படிச்சு காட்டுறேன் பாரு. அக்கா, நான் நிலத்துல இருந்து வீட்டுக்கு வந்தேனா, அப்போ நாராயணா வீட்டுக்கு வந்தாரு. அவரு வீட்டை விக்க போறேன்னு சொன்னாரு. ஆமாண்டி, அந்த பணத்தை வச்சு உன் காலேஜ் ஃபீஸ கட்டி மீதி பணத்தை வச்சு உன்னை ஹாஸ்டலுக்கு அனுப்பி அங்க வச்சே படிக்க வைக்கலான்னு. என்ன ஹாஸ்டல்ல இருக்கவா? அப்புறம் நீ எங்க இருப்ப? நம்மளோட பழைய குடிசை ஒண்ணு இருக்கு, அங்கதான் இருக்கலாம்னு நினைக்கிறேன். இல்லக்கா, என் படிப்புக்காக நீ வீட்டை விக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நீ இப்படி தடுக்காதடி, நமக்கு வேற வழி கிடையாது அப்படின்னு சொன்னதும் ஹரிதா தன்னோட மனசுக்குள்ள, அக்கா கிட்ட எதுக்காக சண்டை போட்டுக்கிட்ட, நாளைக்கு அந்த ஆள் வருவார்ல, அவர்கிட்ட வீட்டை வாங்காதன்னு சொல்லுவோம், என்ன செஞ்சா வாங்காம இருப்பாருன்னு யோசிக்கணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சுட்டா. ஏத்துன நெருப்பு மொத்தமா எரிஞ்சு முடிஞ்சதால ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் படுத்துட்டாங்க. கொஞ்ச நேரம் பேசிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையில நாராயணா சந்திரிகாவோட வீட்டுக்கு வந்தாரு. வீட்டு முன்னாடி போட்ட நாற்காலியில உட்கார்ந்திருந்தாரு.
Chandrika, நம்ம இதுக்கு முன்னாடி உன் வீட்டுக்கு பேசின விலையில இருந்து ஒரு ரூபா கூட நான் ஏத்த மாட்டேம்மா. இது நான் ரொம்ப கராரா சொல்றேன். என்னம்மா சொல்ற?
ஐயா, எங்கள பத்தி தெரிஞ்சும் கூட நீங்க இப்படி பேசுனா எப்படி சொல்லுங்க? அக்கா, நம்மள பத்தி தெரிஞ்சதுனால தான் இந்த பெரிய மனுஷன் இப்படி நம்ம கிட்ட கராரா பேசுறாரு. நமக்கு வேற வழி இல்லன்னு இந்த பெரிய மனுஷன் நினைக்கிறாருக்கா. இங்க பாருங்க, எங்க வீடு ஒரு தங்கம். எங்க வீட்டை சுத்தி நீங்க எதை போட்டாலும் பொன்னாதான் விளையும் தெரியுமா? இதை விட அதிகமாவே எங்களுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு ஹரிதா வேணும்னே ஒரு பொய்ய சொன்னா.
அவ்ளோ தங்கம் விளையற பூமியா இருந்தா இவ்ளோ பணத்த கொடுத்து நான் இந்த வீட்ட வாங்க தயாரா இல்லம்மா. நீங்களே வச்சுக்கோங்க. இத வாங்கறதுக்கு வேற யாரும் முன் வர மாட்டாங்க. உங்க வீட்டு தோட்டத்துல நீங்க விதைய போட்டா அத வாங்கறதுக்கும் யாரும் வரமாட்டாங்க. என்ன பண்றீங்கன்னு பாக்கறேன். நான் போயிட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு நாராயணா போயிட்டாரு. சந்திரிகாக்கு ஹரிதா மேல பயங்கர கோவம் வந்துச்சு. எதுவுமே பேசாம நேரா கட்டல்ல போய் உட்காந்துக்கிட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹரிதா சந்திரிகா கிட்ட வந்தா. வீடு இல்லாம நம்மளால இருக்க முடியாது, அதுக்காக தான் அப்படி பேசுன அப்படின்னு சொன்னா. Chandrika அதை புரிஞ்சுக்கிட்டா. ஆனா ஹரிதா படிப்ப நினைச்சு கவலைப்பட்டா. ஐயோ அக்கா, என் படிப்ப பத்தி கொஞ்சம் நினைக்காம இரு. நம்ம வாழறதுக்கு நம்ம வீட்டை சுத்தி ஏதாவது பயிர் போட்டு பொழைச்சுக்கலாம்.
சரிடி ஹரிதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு தோட்டத்துல காய்கறிய போட்டாங்க. தண்ணி ஊத்தி வளர்த்தாங்க. கொஞ்ச நாள்ல பூக்கள்லாம் பூத்துச்சு. கொஞ்ச நாள்ல பனி அதிகமாச்சு. ஒரு நாள் ராத்திரி, என்னக்கா இது இவ்ளோ பனி பொழியுது, நம்ம கிட்ட வேற ஸ்வெட்டர் இல்ல. ஸ்வெட்டர் வாங்கலான்னு பார்த்தா அதுக்கு உண்டான பணமும் இல்ல. இருந்திருந்தா நல்லா இருக்கும். இப்ப இருக்கிற நிலைமைக்கு நம்ம தோட்டத்துல போட்டிருக்க பயிர்ல தான் ஸ்வெட்டர் வளர வைக்கணும். வேணும்னா சாமி கிட்ட வேண்டிக்கலாம். அம்மா தாயே, நாங்க போட்ட பண்டத்துல காய்கறிக்கு பதிலா ஸ்வெட்டர் வரணும், காய்கறிக்கு பதிலா ஸ்வெட்டரையே நாங்க விக்கிறோம்னு சொல்லுவோம். என்னக்கா நீ, நான் ஏதோ சொல்றேன்றதுக்காக கிண்டல் பண்ண இவ்ளோ பேசுறியே. நீ தானடி இங்க சொன்ன நம்ம வீட்ல தங்கம் விளையும்னு. தங்கம் விளையும் போது ஸ்வெட்டர் விளையாதா? ஐயோ அக்கா, அந்த ஆள் நம்ம வீட்டை வாங்க கூடாதுங்கிறதுக்காக அப்படி சொன்னேன். சரி விடுடி, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டான். ஹரிதா அந்த குளிர்ல வெளியில வந்து அவங்களோட செடிகளெல்லாம் பார்த்தா. அம்மா பூமாதேவி தாயே, நாங்க உங்கள தான் நம்பியிருக்கோம். இந்த குளிர்காலத்தை நாங்க எப்படி எதிர்கொள்ள போறோம்? எங்களுக்கு எந்த வகையில உதவி செய்ய போற? நீ கருணை காட்டினேனா நாங்க சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அவளும் வந்து தூங்கிட்டான். மறுநாள் காலையில அக்காவும் தங்கச்சியும் எழுந்து வந்து பார்த்தா தோட்டத்துல காய்கறிகளுக்கு பதிலா ஸ்வெட்டர்ஸ் இருந்தது. அக்காவும் தங்கச்சியும் ஆச்சரியத்தோட சந்தோஷப்பட்டு ஸ்வெட்டர் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல கிடைச்ச பணத்தை வச்சு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. நாராயணா அந்த விஷயத்தை தெரிஞ்சு வந்து அக்காவையும் தங்கச்சியும் பாராட்டிட்டு போனாரு. அக்காவும் தங்கச்சியும் ஸ்வெட்டர்ஸ் வித்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க.